Gramathu Vivasaya Nanban YouTube நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக நம்ம போடக்கூடிய வீடியோலாம் நல்ல வியூஸ் போயிட்டுருக்கு. உங்களோட ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தேவை. அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த சந்தைக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய மாடுகள் பார்த்தீங்கன்னா மக்கள், அது விவசாயிகள், மாடு வளர்ப்பவர்கள் எல்லாருமே வந்து விரும்பி வாங்கக்கூடிய மாடாக இருக்குது ஹெச்எஃப் மாடு, அதுக்கப்புறம் ஜெர்சி மாடு, ஹெச்எஃப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், இதைத்தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாடுகள் நம்ம விவசாயிகள் அதிகமாக விரும்பி வாங்குறதுனால தான் சந்தைகளுக்கு இந்த மாடுகள் அதிகமாக வருது. இதுக்கான டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கனால வளர்க்கக்கூடியவங்களும் இதே மாடை வாங்கி வளர்க்குறாங்க. நம்ம ஈஸியாக வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த மாடுகள் வருவதற்கு முன்னால் நம்மளோட மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிராமப்புறங்களில் கிடை மாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ப்பாங்க. இப்போவும் ஒரு சில இடத்துல வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது கூட்டம் கூட்டமாக மாடுகளை வளர்ப்பாங்க. ஒரு நூறு மாடு இரநூறு மாடுன்னு வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாடுகளை வந்துட்டு நம்ம விவசாய தேவைக்காகவும் வாகன போக்குவரத்துக்காகவும் நம்மளோட நாட்டு இன மாடுகளை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். முந்தல் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் மினிமம் அஞ்சுலேருந்து பத்து மாடுகள் வந்து அழகாக வளர்த்துட்டு இருப்பாங்க. எல்லா பேருமே அந்த மாடு வளர்ப்பை ஒரு தொழிலாகவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான்லாம் ஸ்கூல் போகிற காலத்தில் ரோட்டில் காலையில் மாடுகளை மேய்ச்சல் கூட்டிகிட்டு போவாங்க. மாட்டு வண்டிகள் வரும். அந்த மாட்டு வண்டியில் நாங்கள் ஏறி கூட ஸ்கூலுக்கு போன பழக்கம் இருக்குது. இந்த மாடுகளை வந்து மேய்க்கிறதுக்கு நிறைய மேய்ச்சல் நிலங்கள் இருந்தது. அதாவது மொத்தமாக அந்த மாடுகளை வந்து ஓட்டிகிட்டு வந்து காட்டுக்குள்ளே போயிடுவாங்க. போய் காட்டுக்குள்ளே அழகாக மேய்ச்சிட்டு இருப்பாங்க. மழை, வெயில், கொ புயல் எதுவாக இருந்தாலும் அந்த மாடுகளுக்கு எதுவுமே செய்யாது. பராமரிப்புங்கிறது ஒன்றும் அவ்வளோவா கிடையாது. ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாடுகளை ஓட்டிகிட்டு போவாங்க. போயிட்டு சாயந்தரம் ஆன மேய்ச்சல் முடிஞ்சு நம்மளோட காட்டுக்கு திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய பால்களை கறந்து அந்த காலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய டீ கடைகள், ஹோட்டலு, பால் தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் விற்று விவசாயிகள் வந்து அந்த பால் தேவையும் பூர்த்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மாடுகள் வளர்ந்துட்டு இருக்கையில வந்து அன்னைக்கு பால் தேவை ரொம்ப அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாலுக்கான டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருந்தனால கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் வெண்மை புரட்சி அப்படிங்கிற பேரில் வெளிநாட்டு இன மாடுகளை வந்து நம்மளோட நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அந்த மாடுகளை வந்து நம்மளோட நாட்டின மாடுகள் கூட இனப்பெருக்கம் செஞ்சு இரண்டு மூன்று தலைமுறைகளாக மாற்றி மாற்றி இனப்பெருக்கம் செஞ்சு நம்மளுடைய தட்ப வெப்ப நிலைகளை தாங்கக்கூடிய நிலைமைக்கு சில மாடுகள் உருவாச்சு. அந்த மாடுகள் தான் இன்னைக்கு நம்மளோட ஏரியாவில் எங்கே பார்த்தாலும் இருக்குது. இந்த மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்த மாடுகள். நம்ம மாடு மாதிரி எல்லா தட்பவெப்பைக்கும் தாங்கி நிற்கக்கூடியது இல்லை. நம்ம ஃபாரினர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஜீனாக இருப்பாங்க, ரொம்ப க்ளீனாக இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த மாடுகளும். இந்த மாடுகளை நம்ம ரொம்ப சுத்தமாக பராமரிக்கணும் இப்போ இருக்கக்கூடிய ஹெச்எஃப் மாடுகளை. இதே இது இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நாட்டின மாடுகள்னால் எந்த விதமான தட்ப நிலைமை வந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
வெள்ளமே வந்தாலும் இறங்கி நீந்தி வர வேண்டிய இடத்துக்கு அழகாக வந்துடும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மாடுகள் அப்படி இருக்கா? இந்த மேய்ச்சல் நிலங்கள் குறைஞ்சனாலையும் இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெண்மை புரட்சியில் கலப்பு ரக மாடுகளை வந்து மக்கள் மத்தியில் பயன்படுத்த இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, நம்ம ஒரு பத்து மாடை வளர்த்து பத்து லிட்டர்லேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கிடைக்கிறதுக்கு ஒரு மாடை வளர்த்து அதில் பத்து லிட்டர் பாலை எடுத்துக்கலாம், இதை கொண்டு போய் நம்ம மேய்ச்சலுக்கு விட தேவையில்ல, நம்மளோட வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டு டெய்லி அதுக்கு தீனி போட்டால் டெய்லி பால் கறக்கும். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் அப்படிங்கிறனால தான் விவசாயிகள் இதுக்கு மாற ஆரம்பித்தாங்க. இதில் ஒரு உண்மை என்ன தெரியுமா? மாடு வளர்த்து முதலாளியாக இருந்தவங்க மாடு வந்துட்டு இந்த மாதிரி மாடுகளை வாங்கின பின்னாடி மாடுகளை வந்து ஒரு இடத்துல கட்டி வச்சு தீனி போட்டால் பால் கிடைக்குது, நமக்கு நேரம் மிச்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு தொழிலாளர்களாக வேறு வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மாடுகளுக்கு நம்ம மக்கள் வந்து மாறும்போது இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், அதாவது மேய்ச்சல் நிலங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து தொழிற்சாலை, தொழில் கூடங்கள், சிட்காப் இந்த மாதிரி நம்மளோட மேய்ச்சல் நிலங்களை மாற்றிட்டாங்க. அந்த இடத்துக்கு நம்மளும் இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டு நம்மளும் நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டோம். ஆனால் உண்மையிலே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை விவசாயிகள் நினைக்கிறது மாடுகள் வளர்த்தா மாடு அதுக்கான செலவுகள் கூட கட்ட மாட்டேது, அதனால நம்மளுக்கு அதிகமாக பால் கொடுக்கக்கூடிய மாடுகள் தேவைன்னு சொல்லி தேர்ந்தெடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு காரணம் இந்த மாடுகள் அதிகமாக நம்மளோட சந்தைக்குள்ளே நம்மளோட ஊருக்குள்ளே ஊடுருவதுக்கான காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கனால இன்றைக்கி நம்ம இந்த மாடுகளை வாங்கிக்கிட்டு அதுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு அது செனை பிடிக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன மருத்துவம் பண்ணுறது, அதுக்கு என்ன மருந்து கொடுக்கறது, என்ன தீவனம் கொடுக்குறதுன்னெலாம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய சோளம், அப்புறம் சூப்பர் நேப்பியர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாடுகளுக்கு ஹீட் அதிகமாக தான் இருக்கும் அந்த ஃபுட்டில். அதனால தான் அந்த மாடுகள் சினை பிடிக்க மாட்டேங்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு நிறையா பேர் கால் பண்ணி பேசினாங்க. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு நண்பர், அப்புறம் வந்து சென்னையிலேருந்து ஒரு வெட்டினரி டாக்டர், மதுரையிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர், இவங்க மூணு பேரை வந்துட்டு எனக்கு நிறையா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் பேசுனது வந்து நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து மூக்குலேருந்து வால் வரை மாடு எப்படி செலக்ட் பண்ணுறது, மாடுகளுக்கு எப்படி என்னென்ன நோய் வந்தால் என்னென்ன மாதிரியான கைவைத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களோட அனுபவங்களை வந்து இப்போ வரக்கூடிய புதிய, அதாவது இளம் தலைமுறைகளுக்கு மாடு வளர்ப்பை பற்றி தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையுமே நான் நேரில் போய் பார்த்து அவங்க எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொரு வாரமும் வீடியோவாக பதிவிட்டு நான் போடலான் இருக்கேன். அந்த விஷயங்கள் அனைவருக்கும் சென்று அடையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். நான் சும்மா விளையாட்டுத்தனமாக தான் நான் மாடு வாங்க போனதை வீடியோவை போட்டேன். ஆனால் நிறைய அதுக்கு ரெஸ்பான்ஸ் எனக்கு வந்தது. என்னையும் ஒரு பொறுப்புள்ள ரெஸ்பான்சிபிள் பர்சனாக நிறையா பேர் என்கிட்ட பேசுனதில் வந்து நான் மாறியிருக்கேன். இந்த மாடு வளர்ப்பை வந்துட்டு சரியான முறையில் எல்லாத்துக்கும் எல்லாமே பண்ணணுங்கிற முறையில் நான் சொல்லிக் கொடுக்கலான் இருக்கேன். அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது கூடவே எங்கே மாடு விலை கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதையும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய நாளில் அந்த வீடியோஸும் வரதுக்கு இருக்குது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.